சுவிட்சர்லாந்து புதிய நுண்சில்லு அடங்கிய அடையாள அட்டை கடவுச்சீட்டு உருவாக்கி வருகிறது. இது உயிரியல் அளவில் பாதுகாப்பை மேலோங்க வைக்கும். சுவிட்சர்லாந்து அரசு தற்போது ஒரு புதிய தொழில்நுட்ப அடையாள அட்டையை உருவாக்கி வருகிறது. இதில் உயிரியல் அளவில் நுண்சில்லு ஒன்று அடங்கியிருக்கும். இந்த சில்லில் ஆட்களின் உடல் அடையாள கூறுகள், குறிப்பாக கைரேகைகள் மற்றும் முகப்படம் போன்ற முக்கியமான தகவல்கள் பதிவு செய்யப்படும். இந்த புதிய வகை அடையாள அட்டை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் இறுதியில் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன் இந்த மாற்றம்? இந்த புதிய அடையாள அட்டையை உருவாக்குவதற்கான முக்கிய காரணங்களில் ஒன்று ஐரோப்பிய ஒன்றியம் எடுத்துள்ள புதிய விதிமுறைகள் ஆகும். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் ஐரோப்பிய பாராளுமன்றமும் யூரோப்பிய ஒன்றியத்தின் சபையும் அனைத்து உறுப்பினரான நாடுகளும் இரண்டாயிரத்து இருபத்தொன்று முதல் பயோமெட்ரிக் அடையாள அட்டைகள் மட்டுமே வழங்க வேண்டும் என ஒரு சட்டத்தை நிறைவேற்றின. சுவிட்சர்லாந்து ஐரோப்பிய ஒன்றியத்தின் உறுப்பினராக இல்லாவிட்டாலும் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் ஒரு சுதந்திரமான இடப்பெயர்வு உடன்படிக்கையை கொண்டுள்ளது. இந்த உடன்படிக்கையின் புதுப்பிப்பு ஒரு வருடத்தில் நடைமுறைக்கு வந்தவுடன் சுவிட்சர்லாந்தும் அந்த சட்டத்தை பின்பற்ற வேண்டிய நிலை உருவாகும். அதனால் சுவிட்சர்லாந்து இந்த புதிய ஐடி திட்டத்தை கொண்டு வருகிறது. புதிய சிப் அடையாள அட்டை மூலம் போலி ஆவணங்களை தடுப்பது முக்கிய நோக்கமாக உள்ளது. சிப்புள்ள பயோமெட்ரிக் தகவல்கள் மூலம் ஒருவரது அடையாளம் உறுதி செய்யப்படும். இதனால் மற்றொருவர் அந்த அடையாள அட்டையை தவறாக பயன்படுத்த முடியாது. இது தொடர்பில் சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி நடப்பு காவல்துறை தெரிவித்த தகவலில், நுண்சில்லில் உள்ள தகவல்களை படிக்க அட்டையை நேரில் காண்பிக்க வேண்டும். தொலைவில் இருந்து அந்த தகவல்களை படிக்க முடியாது. கைரேகைகளை பெறுவதற்கு சுவிசுக்கு சமமான தனியுரிமை சட்டம் உள்ள நாடுகளுக்கே ஒப்புதல் வழங்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. பழைய அடையாள அட்டைகள் இனி என்னவாகும்? புதிய ஐடி அட்டை வழங்கப்படும் வரை தற்போதைய அடையாள அட்டை கடவுச்சீட்டு தொடரும். அவை அவற்றின் செல்லுபடியாகும் தேதி வரை, பொதுவாக பத்து ஆண்டுகள் வரை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கான பயணத்திற்கு செல்லுபடியாகும். ஃபெட்போல் பரிந்துரை: யாராவது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு பயணம் செய்ய விரும்பினால் புதிய உயிரியல் அளவியல் அட்டை அல்லது உயிரியல் அளவியல் கடவுச்சீட்டை பயன்படுத்த வேண்டும். நுண்சில்லு இல்லாத அடையாள அட்டை யாருக்கு? சுவிட்சர்லாந்துக்குள் மட்டுமே பயணம் செய்பவர்கள் அல்லது அங்கேயே வாழ்பவர்கள் தங்கள் அடையாளத்தை காட்டுவதற்காக பழைய வகையான சிப்பில்லாத ஐடி கார்டை தொடர்ந்தும் பெறலாம். இதுவும் அதிகாரப்பூர்வமாக செல்லும். ஆனால் அது ஐரோப்பிய ஒன்றிய பயணத்திற்கு தகுதியற்றதாகும். சில முக்கியமான தகவல்களை சுருக்கமாக பார்க்கலாம். புதிய சிப் அடையாள அட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதியில் வரலாம். நுண்சில்லில் கைரேகைகள், முகப்படம் போன்ற உயிரியல் அளவியல் தகவல்கள் பதிந்திருக்கும்.
பாதுகாப்பை அதிகரிக்கும், போலிகளை தடுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் விதிகள் காரணமாக இந்த மாற்றம் அமலுக்கு வருகிறது. சுவிஸ் நாட்டுக்குள் மட்டும் பயன்படுத்த நுண்சில்லு இல்லாத அடையாள அட்டையை பெற இயலும். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்குள் பயணத்திற்கு புதிய உயிரியல் அளவியல் அடையாள அட்டை அல்லது உயிரியல் அளவியல் கடவுச்சீட்டு கட்டாயமாகும்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.